ஆனந்த மாலை. திருவருளும் திருவடி போர் சிலம்பசைய நடந்தென் சிந்தையிலே புகுந்து நின்பால் சேர்ந்து கலந்திருந்தாள். தெருமரலற்று உயர்ந்த மறை சிரத்தமர்ந்த புனிதை சிவகாமவல்லி பெருந்தேவி உளங்களிப்ப பொறுவரு மெய்யன்புடையார் இருவரும் கண்டு வந்து போற்றமணி பொதுவில் நடம் புரிகின்ற துரையே பருவரலற்று அடிச்சிறியேன் பெருவரம் பெற்றுனையே பாடுகின்றேன் பெரிய அருட்பருவமடைந்தனனே. சண்பை மறை கொழுந்து மகிழ்தர அமுதங்கொடுத்தாள் தயவுடையாள் எனை உடையாள் சர்வசக்தி உடையாள் செண்பகப் பொன்மேனியினாள் செய்ய மலர் பதத்தாள் சிவகாமவல்லி பெருந்தேவி உளங்களிப்ப பண்பகர் பொன்னம்பலத்தே ஆனந்த நடம் செய் பரம்பரனின் திருவருளை பாடுகின்றேன் மகிழ்ந்து என்பகர் குற்றங்களெல்லாம் குணமாக கொள்ளும் எந்துரை என்றெண்ணுகின்ற எண்ணமதலாலே அருளுடைய நாயகியன் அம்மையடியார் மேல் அன்புடையாள் அமுதனையாள் அற்புத பெண்ணரசி தெருளுடைய சிந்தையிலே தித்திக்கும் பதத்தாள் சிவகாமவல்லி பெருந்தேவி உளங்களிப்ப மருளுடைய மாயையெல்லாம் தேய மணிமன்றின் மானடம் செய்துரையே நின் மன்னருளின் தீரத்தை இருளுடைய மனச்சிறியேன் பாடுகின்றேன் பருவம் எய்தினன் என்றறிஞரெல்லாம் எண்ணி மதித்திடவே மாசுடையேன் பிழை அனைத்தும் பொறுத்து வரம் அளித்தாள் மங்கையர்கள் நாயகி நான்மறை அணிந்த பதத்தாள் தேசுடையாள் ஆனந்த தெள்ளமுத வடிவாள் சிவகாமவல்லி பெருந்தேவி உளங்களிப்ப காசுடைய பவக்கோடைக்கொரு நிழலாம் பொதுவில் கனநடம் செய்துரையே நின் கருணையையே கருதி ஆசுடையேன் பாடுகின்றேன் துயரமெல்லாம் தவிர்ந்தேன் அன்பர் பெரும் இன்ப நிலை அனுபவிக்கின்றேனே.
புரியாத வரம் எனக்கு புரிந்த பரம்பரைவான் பூதமுதற் கருவியெல்லாம் பூட்டுவிக்கும் தீரத்தாள் செய்யாளும் கலையவளும் உருத்திரையும் வணங்கும் சிவகாமவல்லி பெருந்தேவி உளங்களிப்ப கையாத இன்ப நடம் கனகமணி போதுவில் களித்தியற்றும் துரையே நின் கருணையை நான் கருதி நையாத வண்ணமேலாம் பாடுகின்றேன் பருவம் நன்னிய புண்ணியரெல்லாம் நயந்து மகிழ்ந்திடவே. அருட்கொடியன் நம்மை அமுதளித்தாள் அகிலாண்டவல்லி சிவானந்தி சௌந்தரி சித்திரங்கலந்த நாதமணி சிலம்பணிந்த பதத்தாள் சிவகாமவல்லி பெருந்தேவி உளங்களிப்ப மரங்கனிந்தார் மயக்கமேலாம் தெளிய மணி பொதுவில் மானடம் செய்துரையே நின் வன்மைதனை அடியேன் புறங்கவிய பாடுகின்றேன் அகங்கவிய பாடும் புண்ணியரெல்லாம் இவன் ஓர் புதியன் எனக் கொளவே உள்ளமுதம் ஊற்றுவிக்கும் உத்தமியன் நம்மை ஓங்கார பீடம் இசை பாங்காக இருந்தாள் தெள்ளமுத வடிவுடையாள் செல்வ நல்கும் பதத்தாள் சிவகாமவல்லி பெருந்தேவி உளங்களிப்ப கள்ள மறுத்து அருள் விளக்கும் வள்ளன் மணி போதுவில் கால் நிறுத்தி கால் எடுத்து கழித்தாடும் தூரையே எள்ளலற பாடுகின்றேன் நின்னருளை அருளால் இப்பாட்டிற்பிழை குறித்தல் எங்கனம் இங்கனமே. பார்ப்பூத்த பசுங்கொடி பொற்பாவையர்கள் அரசி பரம்பரை சிற்பரை பராபரை நிமலையாதி சீர்பூத்த தெய்வமறை சிலம்பணிந்த பாதத்தாள் சிவகாமவல்லி பெருந்தேவி உளங்களிப்ப ஏற்பூத்த மணிமன்றில் இன்ப நடம் புரியும் என்னருமை துரையே நின் இன்னருளை நினைந்து கார்பூத்த கனமழை போல் கண்களின் நீர் சொரிந்து கனிந்து மிக பாடுகின்ற களிப்பை அடைந்தனனே.
பூரணி சிற்போதை சிவபோகி சிவயோகி பூவையர்கள் நாயகி ஐம்பூதமும் தானானாள் தெரணியும் நெடுவீதி தில்லை நகர் உடையாள் சிவகாமவல்லி பெருந்தேவி உளங்களிப்ப ஏரணியும் மணிமன்றில் இன்ப வடிவாகி இன்ப நடம் புரிகின்ற எம்முடைய துரையே தரணியில் உனை பாடும் தரத்தை அடைந்தனன் என் தன்மையெல்லாம் நன்மையென சம்மதித்தவாறே தன்னொளியில் உலகமேலாம் தாங்குகின்ற விமலை தற்பரை அம்பரை மா சிதம்பரை சீர்சக்தி சின்ன வயதினில் என்னை ஆள நினக்கிசைத்தான் சிவகாமவல்லி பெருந்தேவி உளங்களிப்ப மன்னிய பொன்மணி பொதுவில் இன்ப நடம் புரிந்து வயங்குகின்ற துரையே நின் மாகருணை திறத்தை உன்னி உவந்துணர்ந்துருகி பாடுகின்றேன் எங்கள் உடையானே நின்னருளின் அடையாளம் இதுவே.